Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஒன்றை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள், அதுக்காக தான் ஜெபிக்கிறீர்கள். ஏதோ ஒன்று நடக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். அது நிறைவேறும்படியாக, அது வந்து நடக்கும்படியாக, அது வந்து கிடைக்கும்படியாக, அதை நீங்கள் அடையும்படியாக தேவன் உங்களுக்கு ஒரு செயல் திட்டத்தை, ஒரு பிளான் ஆஃப் ஆக்ஷன், ஒரு செயல் திட்டத்தை கொடுக்கும்படியாக நீங்கள் இப்பொழுது எதிர்பார்க்க வேண்டும். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதுக்கு அவர் இடம் கொடாமல் சோதனை தாங்கத்தக்கதாக அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். உங்களுடைய சகல பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுபடிக்கும்படியாக, தப்பிக்கொள்ளும்படியாக ஒரு போக்கை தேவன் வைத்திருக்கிறார். ஒரு அற்புதமான செயல் திட்டத்தை வைத்திருக்கிறார். அதை நான் பார்த்திருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கையில. ஒரு செயல் திட்டத்தை வைத்து அந்த செயல் திட்டத்தை நான் மதித்து கர்த்தர் காட்டுகிற வழியில காரியத்தை செய்யும் போது அதுல இருந்து வெளியே வர முடியும். அப்பதான் வெற்றி உண்டாகிறது. நீங்கள் நினைக்கிற காரியங்கள் நிறைவேற ஆரம்பிக்கிறது. அதுதான் ஜெபத்துக்கு பதில். எது பதில்? செயல் திட்டம் கொடுத்தாரு. எப்படி தப்புறது என்று செயல் திட்டம் கொடுக்கிறார். எப்படி வெளியே வர்றதுன்னு ப்ரோக்ராம் கொடுக்கிறாரு. வழியை உண்டு பண்ணி தர்றார். அதுதான் பதில். இதுக்கு தானே விரும்பி கொண்டிருக்கிறீர்கள், இதை தானே கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். சரி, முதல் காரியம் என்ன? தேவன் நமக்கு ஒரு செயல் திட்டத்தை கொடுப்பதன் மூலமாக நம்முடைய கனவுகளை நனவாக்குகிறார். நம்முடைய ஜெபத்தின் விண்ணப்பங்களை அவர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற்றுகிறார். ரெண்டாவது, இந்த செயல் திட்டங்களை அறிந்து கொள்ள பல வழிகள் உண்டு. ஒன்று, முதலாவது வழி என்ன? டைரக்ட். தேவனிடத்திலிருந்து நேரடியாக நாம் தேவன் நம்மோடு பேசி அந்த வழிகளை நமக்கு அறிவிப்பது. பாருங்க, தேவன் நேரடியாக பேசுறாருன்னா கிட்டத்தட்ட ஆடிபிள் வாய்ஸ்ல பேசுற மாதிரி, கிட்டத்தட்ட மகனே அப்படின்னு சத்தம் கேட்குற மாதிரி இருக்கும். சத்தம் கேட்காது, ஆனால் யாரோ பேசின மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு திட்டவட்டமான ஒரு வழி நடத்துதல். இது வந்து எப்போ அபூர்வமாக தான் நடக்குது பாருங்க. கர்த்தர் வந்து உங்களுக்கு காட்சி அளித்தோ, உங்களுக்கு தோன்றியோ, தம்மை ஏதோ ஒரு விதத்தில் வெளிப்படுத்தியோ, அல்லது ஏதோ விதத்தில் ஒரு சத்தத்தின் மூலமாக உங்கள்கிட்ட பேசுறது என்று சொல்லுகிறது, நேரடியாக உங்களோடு பேசுகிறது, அப்படி பேசுகிறது என்று சொல்லுவது எப்போ ஒரு நேரத்தில் அபூர்வமாக தான் நடக்குது. மோசேயை கொண்டு போனார், அந்த மலைக்கு கொண்டு போய் அவனுக்கு 10 கற்பனைகளை கொடுத்தார் இல்லையா? தன்னுடைய சொந்த கையினாலே எழுதி கொடுத்தாராம். அந்த கல்லின் மீது எழுதி, அந்த கற்பாறையின் மீது எழுதி அவன் கையில் கொடுத்தார் கர்த்தர். அப்ப எல்லாருக்கும் அப்படி நடந்துட்டு இருக்குதா தினந்தோறும்? கிடையாது. அது ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் வாழ்க்கையில, இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திரத்திலே ஒரு பெரிய முக்கியமான ஒரு திருப்பு முனை. அவருடைய சரித்திரத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்தின் சரித்திரத்தில் இந்த 10 கற்பனை கொடுக்கப்பட்ட ஒரு நாள் ஒரு பெரிய திருப்பு முனையான நாள். அவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஒரு சம்பவமா இருந்தபடினாலே அது அந்த விதத்தில் கர்த்தர் நடத்தினார். சில நேரங்களில் அப்படிப்பட்ட அதிமுக்கியம் வாய்ந்த சில சம்பவங்களிலே சில நேரங்களிலே கர்த்தர் விதமாய் நடத்துவதை நாம் காணலாம். அப்படி சில காரியங்களை செய்கிறார். இது வந்து அபூர்வமாய் தான் நடக்கிறது. பாருங்க, மோசே அப்படி செய்தார்னு சொல்லி நாம எல்லாரும் போய் சிலர், நான் பார்த்திருக்கேன் பாருங்க, என் வாழ்நாளில் சிலர், கர்த்தாவே நீ மோசேட்டே எப்படி முகமுகமாய் பேசினீரோ அதுபோல நீ பேசாவிட்டால் நான் உம்மை விட மாட்டேன். ஒட்டார கிறிஸ்தவர்கள்லாம் இருக்காங்க சிலர் பாருங்க, இப்படி ஒரு ஒட்டாரம். அப்படியே நீர் என்னிடத்துல பேசவில்லை என்றால் நான் உம்மை விட மாட்டேன். அவனிடத்துல மட்டும் பேசினீரே, நீர் என்னிடத்திலும் பேசும். சரி, கர்த்தர் பேச மாட்டாருன்னு சொல்லல, எப்போ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே அப்படி பேசலாம். நான் அதை உண்மையாகவே விசுவாசிக்கிறேன், நடக்கலாம் அப்படி சம்பவங்கள். மோசே வந்து அதுக்காக உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணி காத்துட்டு இருந்து நான் உம்மை விட மாட்டேன்னு சொன்னதுனால பேசல. கர்த்தர் தான் அவனை கூப்பிட்டார், கொஞ்சம் வாப்பா நம்ம பேச வேண்டியது இருக்குன்னு கூப்பிட்டாரு இல்லையா? நல்லா புரிந்து வைத்துக் கொள்ளணும் அதை. இப்படிதான் கர்த்தர் நடத்துவார் நான் சொல்ல மாட்டேன். இது வழிமுறைகள்ல ஒன்று. நிச்சயமா கர்த்தர் அப்படிலாம் பேசலாம். நான் அதை அனுப்புறேன். மோசேயோட பேசினார், யோசுவாவோட பேசினார், என்கிட்ட ஏன் பேச முடியாது? ஆனா ஒரு ஆளாவது வந்து பேசும் பேசுன்னு பிடிச்சி சிங்காசனத்தை பிடிச்சி தொங்கிட்டு இல்லை, எல்லார்ட்டையும் கர்த்தர் தான் வந்து பேசினார். அப்படி கர்த்தர் அந்த வழியில பேச தெரிந்து கொண்டார். அது ஏதோ ஒரு சில சம்பவங்கள்ல, பல முக்கியம் வாய்ந்த சம்பவங்கள்ல வாழ்க்கையில நேரங்கள்ல அப்படி நடக்கிறது, அது உண்மைதான். எல்லாருக்கும் அப்படி நடக்கிறது கிடையாது. சரி, ரெண்டாவது விதம் தேவன் தம்முடைய செயல் திட்டத்தை வெளிப்படுத்துகிற ரெண்டாவது விதம் என்ன சொன்னா இன்டைரக்ட், அதாவது நேரடியா இல்லாம இன்னொருவர் மூலமாக கர்த்தர் நமக்கு செயல் திட்டங்களை வெளிப்படுத்துகிறார். 2 ராஜாக்கள் புஸ்தகத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 1 முதல் 7 வசனங்களிலே ஒரு சம்பவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். ரொம்ப அற்புதமான ஒரு சம்பவம். அங்கே ஒரு விதவை உடைய வாழ்க்கையிலே எலிசா தீர்க்கதரிசியை கொண்டு நடந்த ஒரு சம்பவத்தை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த பெண்ணுடைய புருஷன் இறந்து போனான், கடனை வைத்து போயிருக்கிறார். ஆனால் அந்த கடனை அடைக்க முடியவில்லை. அந்த காலத்தில் கடன் அடைக்க முடியலன்னா பிள்ளைகளை கூட்டு போயிடுவாங்க அடிமையாக வேலை செய்யறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்கு. ஆகவே பிள்ளையை கூட்டு கொண்டு போகும்படியாக அவர்கள் நிர்பந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, பிள்ளைகள் அடிமையாய் போகக்கூடிய ஒரு நிலை எப்படி இருக்கும் பாருங்க ஒரு தாய்க்கு. அந்த நேரத்தில் வந்து அவர் முறையிடுகிறாள், கர்த்தருடைய மனுஷனிடத்தில் வந்து அதை குறித்து சொல்லுகிறார். அப்ப எலிசா சொல்லுகிறார், 2ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். எலிசா அவளை நோக்கி, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை, ஒரு குடம் எண்ணெய் தான் இருக்குது என்றார். இவள் விண்ணப்பிக்கிறாள், தேவனுடைய மனுஷனத்தில் வந்து சொல்லுகிறாள். இப்படி பெரிய கஷ்டத்தில் சிக்கி கொண்டிருக்கிறாள், கடன் பிரச்சனையில் சிக்கி கொண்டிருக்கிறாள். இந்த எலிசா தீர்க்கதரிசி சொல்றார், உன்னிடத்தில் என்ன இருக்குதுன்னா ஒரு குடம் எண்ணெய் மட்டும் இருக்குதுன்றார். 3வது வசனம், அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லா இடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி, ஒரு செயல் திட்டத்தை கொடுக்கிறார் பாருங்க. கர்த்தர் தேவனுடைய மனுஷன் மூலமாக இந்த ஏழை விதவைக்கு, கடனில் சிக்கி தவித்து கொண்டிருக்கிற விதவைக்கு ஒரு அதிலிருந்து தப்பிக்கொள்ளுகிற போக்கை கடவுள் ஏற்படுத்துகிறார். கர்த்தர் இந்த விதவையை பார்த்து கொண்டிருக்கிறார், கஷ்டப்படுறதை. அவளுடைய நிந்தை அவர் பார்க்கிறார். அவளுக்கு ஒரு வழியை கர்த்தர் வச்சிருக்கிறாரு.
அதை ஒரு தீர்க்கதரிசியின் மூலமா தெரியப்படுத்துறார். அவன் சொல்லுகிறான், போய் எல்லா பண்ட பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு வா, எல்லாம் காலி பாத்திரங்கள்லாம் வாங்கிட்டு வா என்று சொல்கிறார். உள்ளே போய் உன் பிள்ளைகளுடனே உள்ளே நின்று கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். அவள் அவனிடத்திலிருந்து போய் தன் பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திரங்களை அவர்களிடத்தில் கொடுக்க அவள் அவைகளில் வார்த்தாள். அந்த பாத்திரங்கள் நிறைந்த பின் அவள் தன் மகன் ஒருவனை நோக்கி, இன்னும் ஒரு பாத்திரம் கொண்டு வா என்றாள். அதற்கு அவன், வேறே பாத்திரம் இல்லை என்றான். அப்பொழுது எண்ணெய் நின்று போயிற்று. அவள் போய் தேவனுடைய மனுஷனுக்கு அதை அறிவித்தாள். அப்பொழுது அவன், நீ போய் அந்த எண்ணெயை விற்று உன் கடனை தீர்த்து மீந்ததை நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொன்னான். மீந்ததை கொண்டு நீங்கள் ஜீவனம் பண்ணுங்கள் என்று சொல்லுகிறான். எப்பேற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு செயல் திட்டம். இந்த இதை பண்ணினா அப்படி இப்படி நடக்கும்னு சொல்லி தீர்க்கதரிசி வந்து பாத்திரங்கள்லாம் வாங்க சொல்றார். எல்லார்ட்டையும் கடன் கேட்டு எல்லா பாத்திரமும் வாங்கினா எல்லா பாத்திரமும் எண்ணெய் நிரம்பிடுச்சு. இந்த ஒரு குடத்துல இருக்கிற எண்ணெயை தூக்கி ஊத்துனா அந்த எண்ணெய் அற்புதவிதமாய் எல்லா பாத்திரத்தையும் நிரப்பி பெரிய எண்ணெய் வியாபாரி ஆயிடுச்சு இந்த அம்மா. கடனில் சிக்கி கொண்டிருந்த அம்மாவுக்கு ஒரு அற்புதமான ஒரு செயல் திட்டம். என்ன செய்ய முடியாது என்று தவித்துக் கொண்டிருக்கிற ஒரு பெண்ணுக்கு தீர்க்கதரிசியின் வாயின் மூலமாக ஒரு செயல் திட்டம் கொடுக்கப்படுகிறது. என்ன பண்றதுன்னு தெரியல. ஜெபம் பண்ணுகிறாள், அவள் கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறாள். ஆனால் என்ன பண்ணணும்னு சொல்ல, கர்த்தர் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். இவளுக்கு ஏதாவது ஒண்ணு வச்சுதானே பண்ணணும். நான் சொல்லுகிறேன் உங்களுக்கு, கர்த்தரிடத்தில் நீங்க ஜெபம் பண்றீங்க, இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உங்களுக்கு சில இருக்கலாம். உங்களிடத்துல இருக்கிற ஏதோ ஒன்றை வைத்து உங்களுடைய வீட்டிலே, உங்களுடைய சூழ்நிலையிலே, உங்களுடைய வியாபாரத்திலே, உங்களுடைய சூழ்நிலையில கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்யணும். உங்க கையில இருக்கிறத வச்சு உங்க ஊர்ல, உங்க வீட்டுல, உங்க நிலையில அவர் வந்து ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். ஆகவே ஜெபம் பண்ணிட்டீங்க, இப்ப எப்படி அது நடக்க போகிறது? ஏதோ ஒன்று நடக்க வேண்டும். ஏதோ ஒரு செயல் திட்டத்தை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. அவளிடத்துல இருக்கிற அந்த ஒரு குடம் எண்ணெயை வச்சு கர்த்தர் பெரிய அற்புதத்தை செய்ய பார்க்கிறார். கர்த்தர், சரி ஒரு குடம் எண்ணெய் அவ்வளவுதானே இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, சரி இதில் ஆரம்பிக்கலாம், இதை வச்சு பண்ணுவோன்னு சொல்லி கர்த்தருக்கு எதை கொடுத்தாலும் போதும். உள்ளத்துல விசுவாசம் இருந்தால் ஒரு குடம் எண்ணெய் என்ன, ஒரு கப்பு எண்ணெய் இருந்தால் கூட போதும், அது அண்டா அண்டாவா எண்ணெயாக மாறும். அதை வச்சு ஒரு எண்ணெய் கிணறே கர்த்தரு ஒன்று பண்ணிடுவார். அப்பேற்பட்ட கர்த்தர். அப்ப கர்த்தர் உங்களிடத்துல நீங்கள் வைத்திருக்கிற ஒன்றை நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் உபயோகப்படுத்தி செயல்படுத்தி உங்களுடைய விசுவாசத்தை ஒரு விதமாய் செயல்படுத்தி சில காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்முறையில கொண்டு வந்து அதன் மூலமாக நீங்கள் அற்புதத்தை காண வேண்டும் என்று விரும்புகிறார். இருக்கீங்களா? அப்ப கர்த்தர் ஒரு செயல் திட்டத்தை வச்சிருக்கிறார். உங்களுக்குள்ள தாளந்து, கிருபைகள், ஆற்றல் எல்லாத்தையும் வச்சுட்டாரு. எல்லாம் முடியும் உங்களால. ஆனா நீங்க உட்கார்ந்து தவித்து கொண்டிருக்கிறீர்கள், சிக்கி கொண்டிருக்கிறீர்கள், பிரச்சனை இல்லை, வேண்டி கொண்டிருக்கிறீங்க, ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். கர்த்தர் சொல்றார், சரி நான் வழியை வச்சிருக்கேன், நான் கத்துத்தரேன்னு சொல்றாரு. அவர் கத்துத்தரதை பார்த்தீங்கன்னா அநேக நேரத்தில் உங்ககிட்ட இருக்கிற நீங்கள் செய்யக்கூடிய ஒன்றை வைத்து தான் சில காரியங்களை விசுவாசத்தோடு செய்யும்படியாக உங்களை அவர் தூண்டுகிறார். செய்யும் போது விசுவாசம் அற்புதங்களை பிறப்பிக்க ஆரம்பிக்கிறது. இருக்கீங்களா? எத்தனை பேர் தங்களால் முடிஞ்சதை செய்ய ஆரம்பித்த போது பெரிய அற்புதங்கள் அவருடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பித்தது.
அப்ப இன்னொரு ஒரு மூலமா நடத்துகிறார் கர்த்தர். அதுவும் நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் அதுவும் எல்லா நேரத்திலும் அப்படி நடப்பதல்ல. எல்லா நேரத்திலும் ஒரு தீர்க்கதரிசி வந்து எல்லா நேரத்திலும் அண்டாவும் குண்டாவும் குண்டான்னு சொல்லிக்கிட்டு அவர் நின்றுக்கிட்டு இதை ஊற்று அங்கே ஊற்று இப்படி பண்ணுன்னு ஸ்பெசிஃபிக்காக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் நடக்கலாம். மூன்றாவது விதம் ஒன்று இருக்குது, அதுதான் ஸ்டாண்டர்ட் மெத்தட் என்று நான் நம்புகிறேன். அந்த விதம் என்னவென்றால், கர்த்தர் உங்களுடைய ஆவிக்குள்ளாக வாசம் பண்ணுகிற ஆவியானவர் உங்களுடைய ஆவியிலே உங்களோடு பேசி உங்களுடைய மனதிலே அந்த எண்ணங்களை கொண்டு வருகிறார். அப்படி உங்களை வழி நடத்துகிறார். இதுதான் எப்பொழுதும் நடக்கக்கூடிய ஒன்று, எந்நேரமும் நடக்கக்கூடிய, எந்நேரமும் கர்த்தர் உங்களை வழி நடத்துகிறது. எப்படின்னு சொன்னா, மகனே சாமுவேலே நீ கேள், நான் அங்கிருந்து பேசுறது இல்லை. கர்த்தர் தினந்தோறும் சத்தம் கேட்டுட்டு இருக்குது இல்லை. தினந்தோறும் ஆண்டவருடைய சத்தம் எங்க வீட்டுக்கு கேட்டுச்சுன்னா எல்லா பில்டிங் இடிஞ்சு விழுந்துரும். அவருடைய சத்தம் பயங்கரமானது, எல்லாரும் முழிச்சுக்குவாங்க. எப்போதும் அப்படி பேசுறது இல்லை. இயேசுவை பார்த்து அப்படி பேசினார். இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்குன்னு பேசினாரா இல்லையா? பேசினார். ஆனா எப்பவும் நம்மகிட்ட அப்படி பேசிட்டு இருக்கிறாரா? கிடையாது. எலிசா தீர்க்கதரிசியின் மூலமா டெஃபினட்டா ஒரு ஆக்ஷன் பிளானை கொடுத்தாரா? ஒரு செயல் திட்டத்தை கொடுத்தாரா? பெருகிறதற்கு, பண பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு, கடன் அடைப்பதற்கு ஒரு திட்டத்தை கொடுத்தாரா? கொடுத்தார். ஆனா எப்பவும் அப்படிதான் நடத்துறாரா? எந்நேரமும் ஒரு தீர்க்கதரிசி அனுப்பிச்சிட்டு இருக்கிறாரா? கிடையாது. ஆகவே இந்த மூன்றாவது வழிதான் சரியான வழி. அது என்ன? அதுவும் புதிய ஏற்பாட்டு காலத்துல இந்த காலத்துல வாழுகிற மக்களுக்கு இதுதான் சரியான வழி. அது என்னவென்றால், கர்த்தர் நமக்குள்ளாகவே வாசம் பண்ணி நமக்குள்ளாகவே இருந்து நம்மை வழி நடத்துகிறார். நம்முடைய இருதயத்திலே நம்மோடு கூட அவர் பேசுகிறார். விசுவாசிகளுக்கு இது ரொம்ப முக்கியம் அறிந்து கொள்ள வேண்டியது. விசுவாசிகளுக்கு, குறிப்பா விசுவாசிகளுக்கு தேவ ஆவியானவர் உள்ளே இருந்து அவர்களை வழி நடத்துகிறார். தாவீதுடைய கதையை வாசித்து பார்த்தீங்கன்னா, அவன் அப்பேற்பட்ட ஒரு யுத்தத்தை பண்ணுகிறான். கோலியாத் இடத்துல போய் அவன் அவ்வளவு பெரிய ஒரு போர் வீரனுக்கு எதிராக நின்று அதை ஜெயிக்கிறான். அந்த சம்பவத்தை 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் வாசித்து பாருங்க. ஒரு தடவையாவது கர்த்தர் அவனை பார்த்து, தாவீதே அவனை அடித்துக் கொல் அப்படின்னு சொன்னாரா? சொல்லல, சொல்லவே இல்லை அவனுக்கு. தாவீதே எழும்பு, நீ புறப்படு, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் கிடையாது. யாரா தீர்க்கதரிசி வந்து சொன்னாங்களா, தாவீதே எழுந்து உன்னுடைய நேரம் வந்து விட்டது, நீ இப்பொழுது ஹீரோவா மாறப்போகிறாய், எழுந்து புறப்படுன்னு சொன்னாங்களா? கிடையவே கிடையாது. அவன் போறான். அவன் போய் பார்த்துட்டு வாப்பா, சகோதரரை பார்த்துட்டு வா, எப்படி இருக்காங்கன்னு பார்த்துட்டு வான்னு போனவன் இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிற ஜனங்களை பார்க்கிறான். பார்க்கும்போது இவனுக்குள்ள கர்த்தர் கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். இவனுக்குள்ள ஒரு நாட்டத்தை உண்டு பண்ணுகிறார். சில காரியங்களை செயல்களை நடப்பிக்க முடியாது. அவன் அங்கே ஒரே உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணிக்கிட்டு, கர்த்தாவே இப்படி பண்ணலாமா வேண்டாமா, நீ என்ன சொல்லுகிறீர் ஆண்டவரே, அடுத்த ஸ்டெப் எனக்கு காமியாண்டு அப்படிலாம் ஜெபம் பண்ணிட்டு பாருங்க. அவன் பார்த்தவொடனே சொல்லிட்டான், இவனை பற்றி யாரும் பயப்படாதீங்க, இவனை நான் தொலைச்சிடுறேன் இவனை.
அவனுக்கு உள்ள ஒரு இது வந்துருச்சு பாருங்க. அவனை பார்த்த உடனே கர்த்தர் அவனுக்கு உள்ள சொல்றாரு, இதை டேக் கேர் பண்ண வேண்டிய ஆள் நீ, இவங்க யாரும் ஒன்றும் பண்ணலை, எல்லாம் பயந்துட்டு இருக்கிறாங்க, இவர்களிடத்துல சொல்லுன்னு சொல்லி அவன் சொல்றான். கர்த்தர் அவன்கிட்ட ஒன்றும் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்கல பாருங்க. அவன் பேச ஆரம்பிக்கிறான், இவனை குறித்து யாரும் பயப்படாதீங்க, நான் இவனை பார்த்துக்கிறேன்னு சொல்லி கொண்டு போய் அவனுக்கு எல்லாம் கவசங்கள்லாம் தரித்து அவனை எல்லாம் பண்ணி எல்லாம் போட்டு பார்க்குறாங்க. ஒன்றும் பொருந்தல அவனுக்கு. இவன் ஆடு மேய்க்கிற சின்ன பையன் பாருங்க. அவன் சொல்றான், இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி வெறும் ஒரு கவனையும் 5 சின்ன கல்களையும் எடுத்து தன்னுடைய பையில போட்டு கொண்டு போகிறான். போகும்போது அந்த கோலியாத்து, என்ன நீ என்ன நாயின்னு நினைச்சிட்டு இருக்கிறியா, கல் எடுத்து அடிக்க வர்ற அப்படிங்கிறான் பாருங்க. அப்படின்னு அவன் காலடி எடுத்து வைக்கிறப்ப இவன் அவனை நோக்கி ஓடினான் இருக்குது. ஏன் அந்த யுத்தத்துக்கு போற நீன்னு சொன்னா அவன் சொல்றான், முன்ன அப்படிதான் ஒரு கரடி வந்தது, அப்புறம் ஒரு சிங்கம் வந்தது, என்னுடைய ஆட்டு மந்தையில வந்து ஒரு ஆட்டை கவிட்டு போக வந்தது, அந்த ஆட்டை அதனுடைய வாயிலிருந்து விடுவித்தேன். பாருங்க என்ன ஆளா இருப்பான்னு பாருங்க. போய் வாயிலிருந்து அந்த ஆட்டை பிடுங்கினது மட்டும் இல்லை, அதை அப்படியே தாடியை பிடிச்சி கிழிச்சு கொன்னே போட்டானா. அப்பேற்பட்ட ஆளு. சிங்கத்தை அடிச்ச கொன்னு இருக்கான் பாருங்க அவன். அப்பேற்பட்ட ஒரு ஆளு. சில அனுபவங்களை அவன் பெற்றிருக்கிறான். இந்த அனுபவங்கள் பாருங்க அவனுக்குள்ள வேலை செய்து கொண்டே இருக்கிறது. நான் சிங்கத்தையே ஒன்றும் இல்லாம ஆக்கினாலும் கரடியே ஒன்று, இவன் யாரு, இஸ்ரவேல் தேவனை வாயார நிந்தித்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லி அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு அவன் போய் அவனுக்கு எதிராக நிற்கிறான். சொல்லுகிறான், உன்னுடைய தலையை இன்னைக்கு சீவி ஆகாயத்து பறவைகளுக்கு ஓந்தலையை மட்டுமில்லை, இந்த பெலிஸ்திய சேனை அனைத்தினுடைய தலையை நான் இன்னைக்கு ஆகாரமாக கொடுக்கலன்னா பாரு என்று சொல்லுகிறான். பேசுகிறான். அவனுக்குள்ள ஒரு நடத்துதல், அவனுக்குள்ள ஏதோ நடக்கிறது பாருங்க. ஒரு நாள் அவன் வந்து அந்த நேரத்தில் போயிட்டு ஜெபம் பண்ணி ஆண்டவரை என்ன பண்ணு ஏது பண்ணுன்னு கேட்டுக்கிட்டு இல்லை, அந்த ஸ்பாட்ல இருக்கிறான். கர்த்தர் அவனை நடத்துகிறார், அவனுக்கு ஒரு செயல் திட்டத்தை தர்றார், அதன்படி செயல்படுகிறான். அப்படி அவன் செய்கிறான். ஒரு வசனத்தை திருப்புவோம். பிலிப்பியர் 2:12 வாசிக்கிறேன். ஆதலால் எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படுகிறபடியே நான் உங்களுக்கு சமீபமாக இருக்கும் பொழுது மாத்திரமல்ல, நான் தூரமாக இருக்கிற இப்பொழுதும் அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள்னா என்ன? இவங்க ரட்சிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆகவே ரட்சிப்பை பற்றி பேசல இது. நீங்க ரட்சிக்கப்பட பிரயாசப்படுங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா ரட்சிக்கப்பட யாரும் பிரயாசப்படுறதில்லை. ரட்சிக்கப்பட என்ன பண்ணணும்? ஆண்டவராக இயேசுவை விசுவாசித்து அவரை வாயினால் அறிக்கை செய்தால் ரட்சிப்பு. அதுக்கு ஒரு பிரயாசம் தேவையில்லை பாருங்க. விசுவாசிக்கணும், வாயினால் அறிக்கை செய்ய வேணும், அவ்வளவுதான். ஏன்னா பிரயாசத்தெல்லாம் யார் பட்டது? அவர் பட்டு விட்டார். அதான் கல்வாரி சிலுவை. அங்கு அவர் அடிபட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், நம்முடைய பாவத்தை சுமந்தார், நம்முடைய சாபங்களை சுமந்தார், எல்லாத்தையும் சுமந்து தீர்த்து விட்டார். அப்ப ரட்சிப்புக்கென்று நான் பிரயாசப்படுவதற்கு ஒன்று கிடையாது. Salvation is by faith, not by works. அது என்னுடைய கிரியையினால் அல்ல, அது விசுவாசத்தினாலே உண்டாயிருக்கிறது என்று வேதம் போதிக்கிறது. ஆகவே என்னுடைய ரட்சிப்பு என்னுடைய பிரயாசத்தினால் அல்ல, அது இயேசு எனக்காக கல்வாரி சிலுவையில பட்ட பாடுகள்னாலே எனக்கு ரட்சிப்பு உண்டாயிருக்கிறது. அதற்கு நான் பிரயாசப்பட தேவையில்லை. அப்ப இங்க சொல்லப்பட்டிருக்கிறது என்ன? உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இது வேற பாருங்க, இது ரட்சிப்பு பெற பிரயாசப்படுங்கள் அல்ல. நீங்கள் ரட்சிக்கப்பட்டது ஒரு நோக்கத்துக்காக ரட்சிக்கப்பட்டீர்கள். இன்றைக்கு உங்கள் மூலமாக கர்த்தர் சில காரியங்களை செய்ய விரும்புகிறார், நிறைவேற்ற விரும்புகிறார். அதற்காக தான் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். அதற்காக தான் வேத புஸ்தகம் இந்த எண்ணங்களை உங்களுக்குள்ளாக வைக்கிறார். இது கனவுகளாக உங்களுக்குள்ளே இடம்பெறுகிறது. இதை எடுத்து நீங்கள் ஜெபிக்க ஆரம்பிக்கிறீர்கள், விண்ணப்பிக்க ஆரம்பிக்கிறீர்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்ட உங்களுடைய நோக்கத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில இதன் மூலமாக நிறைவேற்றுகிறார். அது நிறைவேற வேண்டும் என்றால், உங்களுடைய வாழ்க்கையின் நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால், கர்த்தர் உங்களை ரட்சித்ததின் நோக்கம் நிறைவேற வேண்டும் என்றால் நீங்கள் சில பிரயாசங்களை பட வேண்டும். இப்ப விளங்குதா? சில பிரயாசங்களை நீங்க பட வேணும். கர்த்தருடைய நோக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேணும்னா. ரட்சிக்கப்படுறதுக்கு இல்லை பிரயாசம், ரட்சிக்கப்பட்டாச்சு. எதுக்காக ரட்சிக்கப்பட்டோம், என்ன நோக்கம் கர்த்தர் வச்சிருக்கார், அது நிறைவேற வேணும்னா நான் பிரயாசப்படணும். சில பிரயாசங்கள். என்ன கர்த்தர் எதுக்காக அழைச்சிருக்கிறார்? ஊழியம் செய்யும்படியாக. அப்ப எதுக்காக அழைச்சாரோ அதை நான் அறிந்து கொண்டு அது நிறைவேறும்படியாக நான் சில பிரயாசங்களை பட வேண்டியதாக இருக்குது. அந்த பிரயாசத்துக்கு ஏற்ற பலனை நான் காணப்போகிறேன். இப்ப பாருங்க, பிரயாசப்படுங்கள்னு சொல்லிட்டு உங்கள் ரட்சிப்பு நிறைவேற அல்லது நீங்கள் ரட்சிக்கப்பட்டது நோக்கம் உங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற பிரயாசப்படுங்கள். 13, ஏனெனில், ஏன் பிரயாசப்படுங்கள்? ஏனெனில் தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். தேவன் என்ன பண்றாரா? விருப்பத்தை செய்ய என்ன பண்றாரு? உங்களுக்குள்ளே உண்டாக்குகிறவராய் இருக்கிறார். அப்ப நான் சொல்லுகிறேன் அருமையானவர்களே, தினந்தோறும் உங்களுக்குள்ளே ஏதோ சில விருப்பங்களும் செய்கைகளும் உண்டாகி கொண்டிருக்கிறது. யாருக்காவது அது தெரியுதா? சில செயல் திட்டங்கள் உள்ளத்தில் உண்டாகி கொண்டிருக்கிறது. சிலர்லாம் வியாபாரிகள்லாம் இருக்கிறீங்க, எப்படி வியாபாரம் ஆரம்பிச்சீங்க? விருப்பமும் செயல் திட்டமும் உள்ளத்திலே உண்டானது. தேவ ஆவியானவர் உங்களுக்குள்ள அப்படிப்பட்ட விருப்பங்களை வைத்தார், அப்படிப்பட்ட செயல் திட்டங்களை வைத்தார். அநேக மாணவர்கள் இருக்கீங்க, படித்துக் கொண்டிருக்கீங்க, கஷ்டப்பட்டு பிரயாசப்பட்டு படித்துக் கொண்டிருக்கீங்க. எதுக்காக? கர்த்தர் உங்கள் மீது வைத்திருக்கிற நோக்கம் வருங்காலத்திலே நிறைவேறும்படியாக, உங்களுக்குள்ளே கர்த்தர் கனவாய் வைத்திருக்கிறது வருங்காலத்தில் நிறைவேறும்படியாக பிரயாசப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த உள்ளத்தில் அந்த விருப்பத்தை வைத்தது யார்? அந்த விருப்பத்தை மட்டுமல்ல செயலையும் உள்ளத்திலே உண்டாக்குகிறவர் யார்? கர்த்தர். நான் சொல்லுகிறேன், ஒரு மனுஷன் ஜெபம் பண்ணி சில காரியங்களை விரும்பி தேவனிடத்தில் கேட்கும் போது கர்த்தர் உடனே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். ஜெபத்துக்கு பதில் உடனடியாகவே கிடைக்க ஆரம்பிக்கிறது. எந்த வடிவத்தில் கிடைக்க ஆரம்பிக்கிறது? விருப்பமும் செயலும் உள்ளத்திலே உண்டாக ஆரம்பிக்கிறது தேவாவியானவர் மூலமாக. அப்ப கவனிக்க வேண்டும். ஜெபம் பண்ணிட்டு ஏதோ வானத்திலிருந்து பொத்துன்னு உள்ளன்னு காத்துட்டு இருக்க கூடாது. ஜெபம் பண்ண உடனே கர்த்தர் உள்ளத்திலே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். ஏன்னா கர்த்தர் நமக்கு தூரமா இல்லை, அவர் அருகாமையில் இருக்கிறார், எனக்குள்ள இருக்கிறார். நான் எதை விரும்பி நான் கேட்டேனோ, எதை அடைய விரும்புகிறேனோ அதை அடைவதற்காக சில விருப்பங்கள், அதை அடைவதற்காக சில வழிமுறைகளை எனக்குள்ளே கர்த்தர் வைத்து எனக்குள்ளே கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார்.
என்ன அற்புதமான தேவன் பாருங்க. அப்ப ஜெபத்துக்கு பதில் இங்கேயே நடந்துகிட்டு இருக்குதுங்க உள்ள. கவனிக்கிறீங்களா நீங்க? இல்ல பிரதர் பண்ண பிரதர் ஒன்றும் நடக்கல பிரதர்ன்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கக்கூடாது. உள்ள அந்த விருப்பங்கள் செயல்பாடுகள் எல்லாம் உள்ளத்தில் உருவாகி கொண்டிருக்கிறது. அதை உண்டாக்குகிறவர் தேவன். தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கைகளையும் உங்களில் உண்டாக்குகிறவராய் அவர் இருக்கிறார். கிறிஸ்தவ மார்க்கத்தின் ஒரு பெரிய ஆசீர்வாதம் இதுதான். கர்த்தர் உங்களுக்கு உள்ள இருக்கிறாருங்க. கர்த்தர் தூரத்தில் இல்லை, உங்களுக்கு உள்ள இருக்கிறார். 1 கொரிந்தியர் 1:31 சொல்லப்பட்டிருக்கிறது, கிறிஸ்துவே நமக்கு ஞானமானார் என்று சொல்லி. அப்ப என்னுடைய வாழ்க்கையில எல்லா சூழ்நிலைகளுக்கும் எல்லாவற்றுக்கும் தேவையான ஞானமும் கிருபையும், நான் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், எப்படி செயல்பட வேண்டும் என்கிற எல்லா திட்டத்தையும் எனக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஞானமாயிருக்கிற கர்த்தர் எனக்குள்ளேயே இருக்கிறார். வெற்றி வாழ்க்கைக்கான திட்டத்தை எனக்கு உருவாக்கி தரக்கூடியவர் எனக்குள்ளே இருக்கிறார். அப்ப எனக்கு உள்ள திட்டத்தை உருவாக்கி கொடுக்கிறார். அப்புறம் நான் என்ன பண்றேன்? அந்த திட்டத்தின்படி நான் செயல்பட ஆரம்பிக்கிறேன். பாருங்க, அந்த திட்டத்தின்படி செயல்பட ஆரம்பிக்கிறேன். நான் திட்டம் போட ஆரம்பிக்கிறேன். அப்ப நான் திட்டம் போட ஆரம்பிக்கும் போது எப்படி திட்டம் போட ஆரம்பிக்கிறேன்? என்னுடைய விசுவாச அளவின்படி நான் திட்டம் போட ஆரம்பிக்கிறேன். அதனால தான் நம்முடைய விசுவாச அளவு ரொம்ப முக்கியம். அதனால தான் விசுவாசத்தில் பெருகிறது ரொம்ப முக்கியம். பெரிய காரியங்களை எப்போ நாம் காணப்போகிறோம்? நம்ம எந்த அளவுக்கு விசுவாசிக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் நம்மளால் திட்டம் போட முடியும். கர்த்தர் பெரிய திட்டத்தை உள்ள கொடுக்கணும்னு விரும்பினா கூட நம்முடைய விசுவாச லெவல் குறைவா இருந்ததுன்னா அப்ப அதுக்கேற்ற மாதிரி தான் கொடுக்க வேண்டியதா இருக்குது. ஏன்னா அதுக்கு மேல கொடுத்தா நம்மளுக்கு புரிய போறது இல்லை, நம்மளால செயல்படுத்த முடியாது. நம்ம 8ஆம் வகுப்பு ஸ்டாண்டர்ட்ல இருந்தா அந்த வகுப்பு ஸ்டாண்டர்ட் படி தான் நமக்கு கற்றுத்தர முடிகிறது. 10ஆம் வகுப்பு பாடத்தை கொண்டாந்து திடீர்னு நுழைச்ச குழம்பி போயிடுவோம். இருக்கீங்களா? ஹலோ. ஆகவே தான் சொல்லியிருக்கு, வர வர விருத்தி அடைந்து மகா பெரிய. ஏன் வர வர வளர வேண்டியது இருக்குது? கர்த்தருக்கு லேட் ஆகுதுன்னு இல்லை பிரதர், கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுக்குறாரு அவரும். பாவம் அவருக்கும் முடியாம தான் இருக்கார் புள்ள இருக்கு, லேசாக கொஞ்சம் கொஞ்சமாக தான். கிடையாது, அவர் எல்லாம் வச்சுட்டு இருக்காரு ரெடியாக, தொப்புன்னு ஒரே போட போட்டுடலாம் ஆசீர்வாதத்தை. ஆனால் நமக்கு கண்டெயின் பண்ணுறதுக்கு நமக்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய விசுவாசம், அந்த மனநிலை, அதை பற்றி சிந்திக்கக்கூடிய நிலை, செயல்படக்கூடிய நிலையில் நாம் இல்லை. விசுவாசத்திலே நாம் பெருக வேண்டும், வளர வேண்டும். அப்ப கர்த்தர் என்னுடைய உள்ளத்திலே திட்டங்களை உருவாக்கும் போது, வைக்கும் போது, அவர் தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையும் எனக்குள்ள உண்டாக்குகிறவராச்சே. அதை உண்டாக்கும் போது அங்க ஒரு லிமிடேஷன் வந்துருது. அது என்ன லிமிடேஷன்? என்னுடைய விசுவாசம் என்கிற லிமிடேஷன் வந்துருது. என்னுடைய விசுவாசம் என்கிற வரம்பு அங்க வந்து விடுகிறது. ஆகவேதான் என்னுடைய விசுவாசத்தை ஒவ்வொரு நாளும் நான் அதிகரிக்கும்படியாக தேவனுடைய வார்த்தை எடுத்து எனக்குள்ள வைக்க வேண்டும். ஏனென்றால் விசுவாசம் கேள்வியினால் வருகிறது. கேள்வி தேவனுடைய வார்த்தை கேட்கிறதுனாலே வருகிறது. ஆகவே அந்த விசுவாசத்தை நான் எனக்குள்ளே தேவனுடைய வார்த்தையின் மூலமாக, வார்த்தையை கேட்பதன் மூலமாக விசுவாசத்தை பெருக்க வேண்டும். சபைக்கு எதுக்கு வருகிறோம்? விசுவாசத்தை பெருக்கும்படியாக.
வேதத்தை எதுக்கு வாசிக்கிறோம்? விசுவாசத்தை பெருக்கும்படி. எதுக்கு அறிக்கை செய்கிறோம்? விசுவாசத்தை பெருக்கும்படியாக. நான் அன்றாடம் விசுவாசத்திலே பெருக வேண்டும். நான் பெருகாமல் இந்த திட்டங்களை நான் அகாமடேட் பண்ண முடியாது. பெருகாமல் இந்த திட்டங்களை எனக்குள்ளே நான் வைக்க முடியாது. அதை சிந்தித்து கூட பார்க்க முடியாது. அந்த திட்டத்துக்கு ஏற்றால் போல நான் ஒரு திட்டத்தை உருவாக்க முடியாது. எனக்குள்ள விருப்பத்தையும் செயல்பாடுகளையும் வைக்கக்கூடியவர் மிக பெரியவர். இது ஒரு பெரிய சேலஞ்ச் உங்களுக்கு எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன். நீங்க எவ்வளவு தூரம் போக போறீங்க, என்னத்தை அச்சீவ் பண்ண போறீங்க, என்ன கனவுகள் உங்களுடைய வாழ்க்கையில் நினைவாக போகிறது? வெறும் கனவு மட்டும் முக்கியம் அல்ல, விசுவாசம் ரொம்ப முக்கியம் பாருங்க. ஏனென்று சொன்னால் அந்த விசுவாசம் எவ்வளவு தூரம் போகுமோ அவ்வளவு தூரம் தான் உங்களுடைய கனவுகளை நீங்கள் நனவாக்க முடியும். உங்களால் என்ன கூடும் என்று நீங்கள் நம்புகிறீர்கள், எந்த அளவுக்கு நீங்கள் விசுவாசத்தில் பெறுகிறீர்கள், அது ரொம்ப முக்கியம். வெற்றியுள்ள ஜெபத்திற்கு அது ரொம்ப முக்கியம். ஏனென்று சொன்னால் தேவன் என்னுடைய ஜெபத்திற்கு பதிலை கொடுக்க ஆயத்தமா இருக்கிறார். அந்த ஜெபத்தின் நிறைவேறுதலை என்னுடைய வாழ்க்கையில் நான் காண வேண்டும் என்று சொன்னால் அதுக்கேற்ற அளவில் என்னுடைய விசுவாசத்தை நான் வளர்க்க வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் எனக்கு செயல் திட்டத்தை கொடுக்கும்போது, என்ன செயல்படணும், நான் எப்படி செயல்படணுன்ற ஒரு திட்டத்தை கொடுக்கும்போது அந்த திட்டம் எதன் அடிப்படையில் இருக்கும்? என்னுடைய விசுவாசம் எந்த அளவோ அந்த அளவின் அடிப்படையில் தான் இருக்க முடியும். அதுக்கு மேலே போக முடியாது. இருக்கீங்களா? இப்போ ஏதாவது குறைபாடுகள், தட்டுப்பாடுகள், ஏதாவது நம்முடைய கனவுகள் நிறைவாகிறதுல ஏதாவது கொஞ்சம் தடைகள் இருக்குமானால் அது எங்கே இருக்குது? நம் பக்கத்தில் தான் இருக்கிறது. ஆகவே நான் அன்றாடம் விசுவாசத்திலே முன்னேற நான் பிரயாசப்பட வேண்டும். என்னுடைய வேலை என்ன? விசுவாசத்தில் பெருகி கொண்டே இப்போ அப்போ தான் கர்த்தர் செயல் திட்டத்தையும் விருப்பங்களையும் எனக்குள்ளே வைக்கும்போது அவர் எவ்வளோ பெருசாக வைக்கிறாரோ, கிட்டத்தட்ட அவர் எவ்வளோ பெருசாக வைக்கிறாரோ அந்த அளவுக்கு நான் செய்யக்கூடியவனாக, திட்டம் போடக்கூடியவனாக நான் இருக்க முடியும். நான் சொல்லுகிறேன், உங்களை குறித்து கர்த்தர் வைத்திருக்கிற திட்டங்கள் நீங்கள் இன்றைக்கு எண்ணி பார்க்கக்கூடிய காரியங்களை காட்டிலும் மிகவும் அதிகமானதாக இருக்கிறது. அதனால தான் சொல்லியிருக்குது, நீங்கள் நினைக்கிறதுக்கும் கேட்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக. அப்போ கேட்கும் போதே அதில் பிரச்சனை இருக்குது. நீங்கள் எதன்படி கேட்குறீங்க? நீங்கள் எவ்வளோ நினைக்கிறீங்களோ அதன்படி தான் கேட்குறீங்க. உங்களுடைய விசுவாசம் எந்த லெவலில் இருக்குதோ அதன்படி தான் கேட்கிறீர்கள். எவ்வளவு நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும்? அவர் விருப்பத்தையும் செயல் திட்டத்தையும் தர்றாருல, எந்த அளவுக்கு அவரே உங்களுக்குள்ள கொடுக்க முடியும், எந்த அளவுக்கு நீங்கள் அதை கிரகித்துக் கொள்ள முடியும்? உங்கள் விசுவாசம் எந்த அளவில் இருக்குதோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் அதை கிரகித்துக் கொள்ள முடியும். அந்த அளவுக்கு தான் நீங்கள் செயல்பட முடியும். ஆகவே தான் முன்னேறி செல்ல வேண்டும் என்றால், கர்த்தருடைய திட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைவேற வேண்டும் என்றால் நாம் அதுக்கு ஈடு கொடுக்க வேண்டும். நாம் அதை அகாமடேட் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய மனது விரிவாக வேண்டும், புதிதாக வேண்டும், நம்முடைய விசுவாசம் வளர வேண்டும். கர்த்தர் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமா இருக்கிறார். கர்த்தர் சொல்ற, என் கூடயே வந்துட்டே இரு, என்னுடைய ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்துகிட்டே இரு, நான் போகிற வேரத்துல வா, நான் உன்னை அழைத்து போகிற திசையில வா, நான் உன்னை காட்டுகிறதை செய்யக்கூடியவனாயிரு.
என்னை போன்ற ஒரு எண்ணத்தை உடையவனாயிரு. என்னை போல எண்ணக்கூடியவனாக, விசுவாசிக்கக்கூடியவனாக, நினைக்கக்கூடியவனாக, எண்ணி பார்க்கக்கூடியவனாய் நீ இரு. அப்பொழுது உன்னுடைய கனவுகள்லாம் நினைவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொல்றார். இருக்கீங்களா? ஆகவே நான் சொல்லுகிறேன், ஜெபித்து விட்டீர்கள், கர்த்தர் விருப்பத்தையும் செயலையும் உள்ள உண்டாக்கி கொண்டிருக்கிறார். நீங்க எந்த அளவுக்கு அதை செயல்படுத்த போறீங்க, நீங்க எப்படி திட்டம் போட போறீங்க, அந்த காரியங்கள் வந்து நிறைவேறும்படியா அது வந்து உங்களுடைய விசுவாசத்தின் அடிப்படையில் இருக்குது. எவ்வளவு விசுவாசம் இருக்குதோ அதன்படி உங்களுக்கு வாழ்க்கையில நடக்க இருக்கிறது. ஆகவே விசுவாசத்தில் வளர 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 கர்த்தர் இன்னும் அதிக அதிகமாய் உங்களுடைய விருப்பங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எந்த அளவுக்கு நிறைவேற்ற முடியும்? எல்கையற்ற தேவன் எல்கையற்ற விதத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே தம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற முடியும்.